Ayushman Vay Vandana Yojana ஸ்கீம்னா என்ன, அதோட எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, இந்த ஸ்கீமு ஆயுஷ்மான் பாரத் பிஎம்ஜேவை கம்பேர் பண்ணும்போது எப்படி டிஃபர் ஆகுது, இந்த டாப்பிக்கை கவர் பண்ணி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த வீடியோவில் Ayushman Vay Vandana Yojana ஸ்கீமில் நீங்கள் ஆல்ரெடி என்ரோல்டு ஆகியிருக்கீங்கன்னா உங்களுடைய கார்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஒருவேளை நீங்கள் என்ரோல் ஆகலைன்னா ஆன்லைனில் என்ரோல்மெண்ட் ப்ராசஸ் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறங்கிற டெமோவை தான் பார்க்க போகிறோம். beneficiary dot N H A dot G O V dot I N அப்படிங்கிற போர்ட்டலுக்கு போயிருங்க. இதுதான் நேஷ்னல் ஹெல்த் அத்தாரிட்டியோடைய அஃபிஷியல் போர்ட்டல். இந்த போர்ட்டலை உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கோ அல்லது உங்களுடைய இன்லாஸ்க்கோ உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கோ நீங்கள் ஆல்ரெடி என்ரோல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும், அல்லது நீங்கள் புதுசாக வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அல்லது பெனிஃபிஷியரி நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் இதுதான் அஃபிஷியல் போர்ட்டல். இந்த போர்ட்டலில் தான் நீங்கள் லாகின் பண்ணணும். ஸோ லாகின் ஆஸ் பெனிஃபிஷியரி அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனே சூஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய கேப்சாவை கேப்ஸில் என்டர் பண்ணுங்கள். உங்களுடைய ten digit India mobile number இங்கே என்டர் பண்ணுங்கள். வெரிஃபை. என்ஹெச்ஏலேருந்து உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் செகண்ட் கேப்சாவை நீங்கள் கேப்ஸில் என்டர் பண்ணிக்கோங்க. லாகின். ஒன்ஸ் இந்த போர்ட்டலை நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் உங்களுக்கு காமிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்கள் பேரண்ட்ஸ்க்கோ ஆல்ரெடி உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கோ நீங்கள் வந்து Ayushman Vay Vandana Yojana அப்படிங்கிற ஸ்கீம்கில் நீங்கள் ஆல்ரெடி என்ரோல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்து சர்ச் பண்ணி அவங்களுடைய கார்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் இங்கே. ஸோ ஸ்கீம் வந்து பிஎம்ஜே அப்படின்னே இருக்கட்டும். ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்னு போட்டுக்கோங்க. சப்ஸ்கீம் பார்த்தீங்கன்னா பிஎம்ஜே, உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சர்ச் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய family I D, Aadhaar number, P M J I D. So இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸை வச்சு நீங்கள் வந்து சர்ச் பண்ண முடியும். ஏற்கனவே உங்களுக்கு கார்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு ஆல்ரெடி ஹேண்டியாக இருக்கும். நான் வந்து இங்கே ஆதார் நம்பரை வச்சு சர்ச் பண்ணுறேன். இந்த இடத்துல ஆதார் நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் கேப்சா கேப்ஸில் நீங்கள் கொடுக்கணும்.
பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டேட்டா பேஸ்லேருந்து ஃபெச் பண்ணி அவங்களுடைய நேமு அந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் இங்கே கொண்டு வந்துடும். ஸோ இகேஒய்சி ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வெரிஃபைன்னு இருக்கும், கார்டு ஸ்டேட்டஸ் அப்ரூவ்டுன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து இகேஒய்சி ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸிங் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, உங்களுடைய ஆதார் நம்பர் எல்லாத்தையுமே லிங்க் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து இங்கே உங்களுடைய கார்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் டவுன்லோட் கார்டு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஆதார் அத்தன்டிகேஷனுக்கு போகும். இங்கே வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் இருக்கும். நீங்கள் வெரிஃபைன்னு கிளிக் பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் உங்களுடைய ஆதாரில் வந்து லிங்க் ஆகிருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ அந்த ப்ராசஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கார்டை வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணிடலாம். இந்த Ayushman Vay Vandana Yojana அப்படிங்கிற ஸ்கீம் வந்து செவன்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட்டான எல்லா சீனியர் சிட்டிசனுக்கும் வந்து இந்த ஸ்கீம் வந்து அப்ளிகபிள். ஸோ நீங்கள் வந்து இப்போ புதுசாக வந்து யாரையாவது நீங்கள் என்ரோல் பண்ணணும், புது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும், கிளிக் here to enrol அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து அவங்களுடைய ஆதார் நம்பரை கொடுங்க. ஃபேமிலி ஐடி வந்து மேண்டேட்ரி கிடையாது, அது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் இங்கே கேப்சாவை நீங்கள் கேப்ஸில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணுங்கள். இங்கே வந்து no records found link your Aadhaar number அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து click here for fresh enrolment. So புது என்ரோல்மெண்ட் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இங்கே கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Aadhaar O T P, finger print, iris இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் ஆதார் ஓடிபியை வச்சே நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் தானே இருக்குது, யாரை நீங்கள் என்ரோல் பண்ணணுமோ அவங்களுடைய ஆதார் நம்பர் இங்கே இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு வெரிஃபையை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இங்கே கன்சர்ன் பேஜ் வரும். இதை வந்து ஜஸ்ட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அலோவ் பண்ணிடுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஓடிபி வந்திருக்கும் ஆதார்லேருந்து. உங்களுடைய ஓடிபி இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இகேஒய்சி ப்ராசஸில் வந்து இகேஒய்சி வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. பட் ஆனால் வந்து you are not eligible for A B P M J seventy plus senior citizen scheme as per the கைட்லைன்ஸ்னு வருது. ஏன்னா இது என்னுடைய ஆதார் நம்பரை வச்சு தான் நான் வந்து இந்த இகேஒய்சி ப்ராசஸை பண்ணினேன். ஏன்னா இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன்ட்டி இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். செவன்ட்டி அண்ட் செவன்ட்டி ப்ளஸில் இருக்கிற ஒவ்வொரு சீனியர் சிட்டிசனுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் வந்து அப்ளிகபிள். ஸோ எனக்கு வந்து இன்னும் செவன்ட்டி ஆகாதனால எனக்கு இந்த எரர் அடிக்குது. பட் ஆனால் நீங்கள் என்ரோல் பண்ணுற பர்சனுக்கு ஆஸ் பர் ஆதார் கார்டு, அதாவது அந்த ஆதார் கார்டில் ஏஜ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த ஏஜ் வந்து செவன்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணும். ஸோ ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக தான் இருக்கும். அதில் ஒரு சில நெசசரி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கேட்கும். அதை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோட்டோ வந்து கேப்சர் பண்ண சொல்லும். ஃபோட்டோ வந்து நீங்கள் மொபைல்லையோ அல்லது நீங்கள் லேப்டாப் யூஸ் பண்ணுறீங்கன்னா லேப்டாப்பில் இருக்க கேமராவையோ நீங்கள் அந்த பர்சன் அந்த பர்சன் இப்போ உங்கள் அம்மா அம்மாவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு செவன்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ப்ராசஸ் பண்ணும்போது நீங்கள் அவங்களுடைய ஃபோட்டோ சும்மா ஒரு இடத்துல வீட்லேயே அவங்கள வந்து நிற்க சொல்லி உங்களுடைய மொபைல்லையோ அல்லது உங்களுடைய லேப்டாப்லேயோ நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அதையும் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸ் மட்டும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபினிஷ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ten to fifteen minutes time வந்து அது இன் ப்ராக்ரஸ்லன்னு இருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து அந்த வெரிஃபிகேஷன்லாம் பேக் எண்டில் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு டேரெக்டாக கார்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துடும்.